வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் மீண்டும் 22 தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 4500 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கத்தான் செய்யுது. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 111 ரூபாய் 10 பைசா அப்படிங்கிற விலையில காணப்படுற விலை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,11,100 ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,10,000லேருந்து 1,04,000 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள நம்மளுக்கு இந்த வெள்ளியோட விலை மேற்கொண்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க வேலை. அடுத்து நம்ம 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 9,813 ரூபாவாக காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 10,000லேருந்து குறைந்தபட்சமாக 9,300 400 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க போது நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே வேலை 24 கேரட்டோட 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 78,504 காணப்படுது. அதிகபட்சமாக 80,000 குறைந்தபட்சமாக 75,000 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேளை நம்ம அடுத்து 22 தங்கத்தோட விலை எந்த மாதிரி இருக்கு, எவ்வளோ சரியுங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8,995 காணப்படுது. இது மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா 9,100 அதிகபட்சமாகவும் குறைந்தபட்சமாகவும் 8,400 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து 22 கேரட்டோட 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 71,960 காணப்படுது. இது மேற்கொண்டு அதிகபட்சமாக ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 73,500 ஆகும். சரிவுன்னு பார்க்குறப்ப 67,790 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இது ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் நம்ம வந்து இந்த ஏற்றம் சரிவுல சரிவை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக என்னென்ன காரணிகள் இருக்குங்கிறத நம்ம இப்போ வந்து ஒரு டீட்டெயில்டு அனலிசிஸாக பார்க்கலாம். இதற்கு முக்கியமான காரணம் அமெரிக்க டாலரின் மதிப்பு. அமெரிக்காவோட டாலரின் மதிப்பு மீண்டும் பார்த்தீங்கன்னா 85 ரூபாய் 25 பைசா அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அமெரிக்க டாலரின் மதிப்பானது மேற்கொண்டு நம்மளுக்கு 85 ரூபாய் 50 பைசாவிலிருந்து 86 ரூபாய் 90 பைசா அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல் அமெரிக்க டாலரின் மதிப்பு இப்படி உயர்றப்ப என்ன ஆகுனா இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதே போல் புவிசார் அரசியல் இப்போ வந்து மாறிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் போர் பதட்டம் குறித்தான சூழலும் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா யுக்ரைனுக்கு நடுவுலையும் பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. அது வந்து எந்த நேரத்திலையும் முடிவடைகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்க காரணத்தால் இதையெல்லாம் சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்தும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு.